I have full confidence in Lawrence and his team, and there's no reason to delay the political transition. Therefore, I intend to hand over to DPM Lawrence before the next general election.
சிங்கப்பூரின் மூன்றாவது பிரதமராக கடந்த 20 ஆண்டுகளாக நாட்டை வழிநடத்தி வரும் திரு லீ சியன் லூங் இங்குள்ள இந்திய சமூகத்திற்கு பக்கபலமாக இருந்து வருகிறார். இந்திய சமூக நிகழ்ச்சிகளில் அவர் பலமுறை கலந்து கொண்டதுண்டு. அவற்றில் சில தொடர்பான காட்சிகளை இப்போது பார்க்கலாம். சிங்கப்பூரின் ஆக நீண்டகால அதிபராக இருந்த திரு எஸ்.ஆர். நாதனுடன் பிரதமர் என்ற முறையில் திரு லீ 2004 முதல் 2011ஆம் ஆண்டு வரை பணியாற்றினார். 2011ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 31ஆம் தேதி இஸ்தானாவில் அதிபர் நாதனுக்கு பிரியாவிடை நிகழ்ச்சிக்கு பிரதமர் லீ ஏற்பாடு செய்தார். 2013ஆம் ஆண்டு லிட்டில் இந்தியாவில் கோலாகலமாக நடந்த தீபாவளி ஒளியூட்டு விழாவில் அவர் கலந்து கொண்டார். 2016ஆம் ஆண்டு ஜனவரி 17ஆம் தேதி செங்சான் சமூக மன்றத்தில் நடைபெற்ற பொங்கல் கொண்டாட்டங்களில் கலந்து கொண்டு இந்திய உணவு வகைகளான தோசை, முறுக்கு போன்றவற்றை தயாரிக்க முயன்று பார்த்தார் பிரதமர் லீ. அதே ஆண்டு அக்டோபர் 22ஆம் தேதி நடந்த சிங்கப்பூர் கடையநல்லூர் முஸ்லிம் லீகின் 75ஆம் ஆண்டு நிறைவு கொண்டாட்டத்தில் திரு லீ சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தார். 2018ஆம் ஆண்டில் சிங்கப்பூரின் ஆக பழமையான ஆலயங்களில் ஒன்றான ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலின் குடமுழுக்கு விழாவில் பிரதமர் லீ கலந்து கொண்டார். 1962ஆம் ஆண்டுக்கு பிறகு சிங்கப்பூர் பிரதமர் ஒருவர் கோயில் குடமுழுக்கு விழாவில் கலந்து கொண்டது அதுவே முதல் முறை.
Tamil Murasu இப்போது உங்கள் உள்ளங்கையில். சட்டுன்னு தட்டுங்க, பட்டுன்னு படிங்க.